அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம், அவனது துவா பர்க்கத்து, நமது முழுமையான அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நம்ம எல்லோரும் தந்த புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ரபியு சானி, அதாவது ரபியுல் ஆஹிர் மாதத்திலே மூணாவது திங்கட்கிழமை. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு நாமெல்லாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவே நம்ம ஆரோக்கியமாகவும் அவருக்கு நல்ல முறையில் இபாதத் செய்யக்கூடியவளாகவும் ஐவரை தொழுவக்கூடியவளாகவும் குர்ஆனை ஓதக்கூடியவளாகவும் அல்லாஹ் எப்போதும் நம்முடைய வாழ்க்கை அவனுக்கு பிடித்தமான வழிமுறையிலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை போன்று வாழக்கூடிய தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்த புரிவானாக. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பத்து செயல்களிலே எந்த நன்மையும் இல்லை. நம்முடைய பத்து செயல்களிலே எந்த நன்மையும் இல்லாத ஒரு தலைப்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவர் நம்முடைய வீடியோ பார்த்து ஹிதாயத்து பெற்றாங்க என்ன ஹிதாயத்து பெற்றாங்கன்னு சொன்னால் அதுவே நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வர கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய கிருபையினால் நாம் எல்லாம் தினசரியாக ஒவ்வொரு தலைப்பங்களை பார்த்துட்டு வர்றோம். அதனுடைய அடிப்படையிலே பத்து செயல்களிலே எந்த நன்மையும் நமக்கு கிடைக்காது. அதாவது அல்லாஹுடைய பிரியம் இல்லாமல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்காம நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த நன்மையும் இல்லை. அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ். நபியே நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹ் அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பீர்கள் என்று சொன்னால் என்னை பின்பற்றுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறவர்களாக இருந்தால் என்ன நீங்கள் பின்பற்றி என்ன என்ன செய்யுங்க, நேசிங்க. அப்போ அல்லாஹ் உங்களை நேசித்து அவனது அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா அவங்க அனைவர்களையும் மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று அந்த ஆயத்துடைய சுருக்கமான விளக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய பிரியம், அவனது பிரியம் இல்லாத ஒரு நேசம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
அவனை நேசிக்காத வாழ்க்கை. அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் இல்லாத, ஒரு பிரியம் இல்லாத ஒரு வாழ்க்கை. நம்ம எல்லாம் யூபியில பார்த்தோம். ஒரு தட்டி அவங்களுடைய மீலாது நபி விழாவில் ஒரு போர்டு, ஒரு தட்டி I love முகமதுன்னு சொல்லி வைக்கிறாங்க. அதை அப்படியே கண்ணு காணாமல் விட்டுருந்தாங்கன்னா அவங்கவுங்க பிரியத்தில் அவங்கவுங்க இடங்களை வைக்கிறாங்க. அதை அப்படியே அந்த சங்கியை பார்க்காம விட்டுருந்தாங்கன்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். அதான் போய் ஏன் இப்படி மோ ஐ I love முகமதுன்னு சொல்லி புதுசாக தட்டி வைக்கிறீங்க, ஏன் வைக்கிறீங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணனால நம்ம முஸ்லீம்கள் மட்டுமல்ல, மாற்றார்கள் கூட நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் யாரையும் நேசிப்பேன், I love Mohammed நேசிப்பேன், என்ன கைது செய்யா, என்ன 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 சிறை சிறையில் ஏற்றுறியா, ஏற்றுப்பா அப்படின்னு சொல்லி அது பிரச்சனை வந்து எப்படி விசுகூரமாயிடுச்சுன்னா உலகமே I love Mohammed வண்டியில் போகக்கூடிய வீடுகளில், இடங்களில், தட்டிகளில், மாநாடுகளில் அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரஃபானா லக திக்ரக், அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான்னு சொன்ன மாதிரி அவங்க யாரும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய புகழ் அல்லாஹ் பெருமானார் நம்ம யாரும் நேசிக்கவில்லை என்று சொன்னாலும், அல்லாஹ்வை நேசிக்கவில்லை என்று சொன்னாலும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி நேசிக்கவில்லை என்று சொன்னாலும், அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசி உயர்த்தி கொண்டே தான் இருப்பான். அதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் இறைவனையும் நேசிக்காத பிரியப்படாத வாழ்க்கை நன்மை இல்லாத வாழ்க்கை. முதலாவது நம்முடைய விஷயம் நன்மை இல்லாத விஷயம். முதலாவது விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்படாத வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய பிரியமில்லாத வாழ்க்கை. அல்லாஹ் பிரியப்படுவதனால அல்லாஹ் எவ்வளோ பெரிய பாவிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சின்ன ஒரு இஸ்திக்ஃபார் மூலம், தௌபா மூலமாக அல்லாஹ் நூறு கொலைகளை செஞ்சவனும் கூட அல்லாஹ் என்ன செய்கிறான், சொர்க்கத்துக்கு சென்றதாக நாமெல்லாம் ஹதீஸ்களை பார்க்கிறோம். அது பாவம் அதிகம் செய்யக்குண்டான தூண்டுதல் இல்லை. ஒரு கால் மனிதர்கள் குல்லு பனி ஆதவ ஹத்தாவுன் வ ஹத்தாவூன தவ்வாபுன், மனிதர்கள் பாவிகள், பாவம் செய்யக்கூடியவங்க. அதில் சிறந்தவங்க அந்த பாவத்தை எண்ணி அல்லாஹ் இடத்தை தௌபா செய்து அதை பாவ மன்னிப்பு தேடுகின்ற பொழுது அல்லாஹ் அதை அந்த பாவத்திலிருந்து மீளக்கூடியவங்க சிறந்தவங்க. அப்படி அல்லாஹ் சுபா ஒரு காலத்தில் பாவம் செஞ்சால் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு அந்த பாவத்தை மன்னிக்கின்றார். இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் அனைத்தும் மன்னிக்கக்கூடியவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்படக்கூடியவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொர்க்கம் சொர்க்கம் செல்லக்கூடியவங்களாக சொர்க்கவாசி என்று அறியப்பட்டாங்க. பக்கத்திலேயே அவங்க அடக்கம் பண்ணாங்க. மஸ்ஜிது ரோதா ஷரீஃபில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்திலே அவங்களுக்கு அடங்கக்கூடிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். யாரை? நபி அவங்க நேசிக்கக்கூடியதுனால. அபீலஹப் அபூலஹப் அந்த ஊர், அதே ஊர் குடும்பத்தார் நேசிக்கலை. தப்பத்தியதா அபீலஹப், அபீலஹபுடைய கரம் நாசமாட்டு அல்லாஹ் சபித்து அவனை லேன செய்து விட்டனால அவனுடைய துர்மரணம் கண்டிடாத உலகமே உலகமே அவனை பார்த்து கதிகலங்கக்கூடிய துர்மரணம் அவனை கொடுத்து அல்லாஹ்வுடைய தண்டனை, மிக கொடூரமான தண்டனை பார்க்குறோம். அப்போ நம்ம அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பிரியம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியம் இல்லாத வாழ்க்கை எந்த பலனும் இல்லாத வாழ்க்கை. நம்ம ப பலன் இல்லாத எந்த செயலும் பலன் இல்லாத வாழ்க்கையை பார்த்துட்டு வரணும்னாவது அல்லாஹ் ரசூலே பிரியமான முறையில் வாழ வாழக்கூடிய வாழ்க்கை தான் நன்மை கிடைக்கக்கூடிய வாழ்க்கை. இன்னமல் ஆமாலு பின்னியாத், அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளை அல்லாஹ் சா அவங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கிறான். ரெண்டாவது, இபாதத்து செய்யாத மனிதர்கள் முஸ்லீமாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க? பள்ளிவாசல் பக்கத்துலேயே இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அஞ்சு நேரம் தொழுகையும் போயிட்டு இருக்கும், ஜும்மாவுக்கும் வர மாட்டாங்க, தொழுகைக்கும் வர மாட்டாங்க. அவங்களுக்கு வாழ்க்கை என்னாண்டு அவங்க வாழ்ந்துட்டே இருப்பாங்க, பள்ளிக்குள்ளே வர மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி உண்டான வாழ்க்கை உள்ளக்கூடிய வாழ்க்கையும் அவங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. ரெண்டாவது ரெண்டாவது செயல், இபாதத்து செய்யாதவருடைய வாழ்க்கை எந்த நன்மையும் இல்லை. பக்கத்துலேயே இருப்பாங்க, பள்ளிவாசல் விழுந்தா பள்ளிவாசல் வரமாட்டாங்க, பெருநாக்கு வரமாட்டாங்க, ஜும்மாவுக்கு வரமாட்டாங்க, அஞ்சு நேரம் தொழுகைக்கு வரமாட்டாங்க, பயானுக்கு வரமாட்டாங்க. துனியா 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 துனியா. அப்போ அப்படியே போகக்கூடிய இபாதத்து செய்யாத மனிதர்கள், ஆனால் முஸ்லீமானவர்கள் எந்த பலனும் இல்லை, வாழ்க்கையிலே எந்த நன்மையும் அவங்களுக்கு இல்லை. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அவங்களுக்கு வாக்கீமு ஸலா வாத்து ஜக்கா. அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லுவான், வாக்கீமு தொழுகை நிலைநாட்டுங்க, ஜக்காத்தை கொடுங்க. அவங்க என்ன செய்வாங்க? பொருளாதாரத்தை நல்லா வச்சுருப்பாங்க, ஆனால் ரொம்ப கஞ்சூஸாக இருப்பாங்க. கஞ்சூசுன்னு ஒன்றா நம்பர் கஞ்சூஸாக இருப்பாங்க. எந்த நன்மையான செயலுக்கும் அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. எந்த நன்மைக்கும், உணவுக்கோ பள்ளிவாசலுக்கோ கெட்டுவதற்கோ பொம்மர காரியத்துக்கோ உம்ராவுக்கு போவதற்கோ ஹஜ்ஜுக்கு போவதற்கோ நோம்பாளிகளுக்கு உணவு திறப்ப கொடுப்பதற்கோ இல்லை உணவுகளை கொடுப்பதற்கோ எந்த நன்மைக்கும் அந்த பொருளாதாரத்திலிருந்து உதவியே செய்ய மாட்டாங்க. அப்படி உள்ள பொருளாதாரம் எந்த நன்மையும் இல்லை. பொருளாதாரம் இருக்குதுன்னு சொன்னால் நம்மள்கிட்ட எவ்வளோ பொருளாதாரம் இருந்தாலும் நம்ம நமக்கு முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம், முடிஞ்ச அளவுக்கு சிலவருக்கு உதவி, முடிஞ்ச அளவுக்கு உணவு உதவிகள், முடிஞ்ச அளவுக்கு பள்ளிவாசலுக்கு உதவி செய்யக்கூடிய பொருளாதாரம், முடிஞ்சது இல்லாத ஏழை எளியோருக்கு உதவி செய்வது, குமரகாரியங்களுக்கு உதவி செய்வது, குடும்பத்தார்களுக்கு உதவி செய்வது, இப்படி உதவி செய்யாத பொருளாதாரம் எந்த நன்மையும் இல்லை. அதுதான் மூணாவது, சதகத்து ரத்துல் பலா ரத்துல் கலா. சதக்கா என்பது, தான தர்மம் என்பது அவங்களுடைய என்ன செய்யும், அவங்களுடைய உயிரையே பாதுகாக்கும், தலையை பாதுகாக்கும். சதகத்து ரத்துல் பலா, பலா முசீபத்தை அதை பாதுகாக்கும், பலா முசீபத்திலிருந்து அதை தடுக்கும் அந்த தான தர்மம். அப்புறம் எதுவுமே செய்யாத பொருளாதாரம் அது நன்மை அற்ற, நன்மையே இல்லாத பொருளாதாரம். மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், அமல் செய்யக்கூடிய அமல்களில் இஹ்லாஸ் இல்லாத, தூய்மையான இஹ்லாஸ் இல்லாத அமல்கள். தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, தர்மம் செய்வாங்க, தர்மம் ஃபுல்லாக தர்மம் செய்வாங்க. அந்த தர்மம் செய்ததில் மேலே பள்ளிவாசலுக்கு ஒரு ஃபேனை வாங்கி கொடுப்பாங்க. அந்த ஃபேனில் பேர் எழுதி வைப்பாங்க, இஸ்மாயில், அப்துல் ரஸாக், இப்ராஹீம் என்று சொல்லி பே ஃபேன் இல்லை, நான் கொடுத்த ஃபேனுன்னு சொல்லி காட்டுறதுக்காக வேண்டி பேர் எழுதி கொடுப்பாங்க. அவங்க பள்ளிவாசலுக்கு கொடுப்பாங்க. ஆனால் எல்லோரும் புகழ புகழ புகழட்டுமே அப்படின்னு சொல்லி இஹ்லாஸ் இல்லாமல், பேணுதல் இல்லாமல், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு இஹ்லாஸோட ஒரு பேரிச்சம்பழம் கொட்டை அளவுக்கு ஒரு தர்மம் செஞ்சா, இஹ்லாஸோட தூய்மையோட அல்லாஹ்வுக்காக வேண்டி செஞ்சா உஹது மலை அளவுக்கு நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்போ அந்த இஹ்லாஸ் உஹது மலை அளவில் அவங்க உதவி செஞ்சாலும் அதை கடுவு அளவு கூட ஈமான் இல்லை, இஹ்லாஸ் இல்லைன்னு சொன்னால் அந்த தர்மம் குப்பையில் தான் போகும், எந்த நன்மையும் இல்லை. இதுதான் நாலாவது விஷயம். நன்மை எந்த இந்த எந்த செயலுக்கு நன்மை இல்லாத செயல்களுக்கு நாலாவது விஷயம் இஹ்லாஸ் இல்லாத அமல் செய்வது, இபாதத் செய்வது. இஹ்லாஸ் இல்லாத அமல்கள், இபாதத்துகள், நன்மைகள் செய்து எந்த நன்மையும் இல்லை. ஐந்தாவது விஷயம், அவங்களுடைய நேரங்காலங்களில் அப்படியே வீணடிப்பது, நேரத்தையும் காலத்தையும் வீணடிப்பது. அல்லாஹ் சொல்றானா இல்லையா, வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதர்கள் நிச்சயமாக நஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரம் காலம் அவங்க என்ன செய்வாங்க, நன்மையே சிந்திக்க மாட்டாங்க. அந்த காலத்தை நேரத்தை அவங்க வேற எதையோ விஷயம், துனியாவுடைய விஷயத்தில் நன்மை இல்லாத விஷயங்களில், உதவி செய்யாத விஷயங்களில், அது அல்லாஹ் ரசூல் பிரியம் இல்லாத விஷயங்களில், ஹராமான விஷயங்களில் சும்மா போய் மூணு மணி நேரம் காசு கொடுத்து தியேட்டரில் போய் உட்காந்துருப்பாங்க. எந்த நன்மையும் இல்லாத நேரங்களை காலங்கள் கடத்தி கொண்டே இருப்பாங்க. இவங்களுக்கும் எந்த நன்மையும் அந்த நேரத்தினால கிடைக்காது. நேரத்தினால தான் அவங்களுடைய எல்லா அமலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் அவங்க அல்லா இடத்துல போய் சொர்க்கத்தில் போய் அவங்க கவலையோடு உட்காந்துருப்பாங்களாம். சொர்க்கவாசி ஏன் கவலையாக இருப்பீங்க? இந்த நன்மைகள்லாம் தெரிஞ்சுதான் நம்ம நான் உலகத்தில் எவ்வளோ நேரங்கள் நான் வீணாக கழித்தனே, வீணாக நேரங்களை கழிச்சனே, நான் அவதம் செஞ்சிருக்கலாம், நன்மை செஞ்சிருக்கலாம், தொழுதுருக்கலாம், ஓதி இருக்கலாம், அப்போ சொர்க்கத்தில் வந்து கவலைப்படுவாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட நேரங்களை காலங்களை நன்மையிலையா நன்மை நன்மை இல்லாத அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாத நேரமாக கழித்துக் கொள்வது அவங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. அந்த நேரத்தில் நேரங்காலங்களை நன்மையோட நன்மையான விஷயங்களை கொண்டு கழித்தோம்னு சொன்னால் தான் நன்மை, இல்லை எனக்கு நன்மை இல்லை. ஐந்தாவது விஷயம். ஆறாவது விஷயம், நம்ம ஒருத்தருக்காக வேண்டி பிரிய வைக்கிறோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டியே பிரிய வைப்பது.
அல்லாஹ்வுடைய கோபத்துக்காக வேண்டிய ஒருத்தர் பிரியத்திலிருந்து நம்ம மீண்டு வருவது, இதுதான் நன்மையான விஷயம். இல்லை அல்லாஹ் கோபப்படுகின்றான், இவன் வெறும் மது மது அறிந்து கொண்டே இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, ஹராம். இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். மது பானங்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய ஷைத்தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபித்த அந்த மதுபானங்கள் ஹராமாக்கப்பட்ட, போதை ஹராமாக்கப்பட்ட அந்த அந்த நண்பரோடே அல்லாஹ்வுக்கு பிரியமில்லாதவரோடே அவன் என்ன செய்கிறான், நட்பு வச்சுட்டே இருக்கிறான். இந்த நட்புக்கு இந்த பிரியத்துக்கு எந்த நன்மையும் இல்லை. அல்லாஹ்வுடைய பிரியத்துக்காக வேண்டி ஒருவர் தொழுகிறார், நோன்பு வைக்கிறார், ஜக்காத்து கொடுக்கிறார், அது அவர் அவர் அவருடைய பிரியத்துக்காக வேண்டியே சேர்ந்து அவர் நன்மை செய்கிறார், தொழுகிறார், நோன்பு வைக்கிறார், நல்ல அமலெல்லாம் செய்கிறாரு. இப்படி உள்ளவங்களுக்கு அந்த பிரியம், அந்த முஹப்பத்து அல்லாஹ் நன்மை தர்றான். அல்லாஹ்வுக்காக வேண்டியே பிரியம் வைப்பது, ஹராமான ஹராமான செயல்களில் போகக்கூடிய நண்பரோட தோழமை கொள்வது, பிரியப்படுவது எந்த நன்மையும் இல்லை. அல்லாஹ்வுக்காக வேண்டிய பிரியம் வைக்கணும், அல்லாஹ்வுக்காக வேண்டிய நம்ம நேசிக்கணும். கள்ள தொடர்பு கொண்டு, கள்ள தொடர்புகள், நமக்கு நமக்கு ஹராமானவங்கள்ட்ட பேசுவது, ஹராமானவங்களை பார்ப்பது, இதெல்லாம் நமக்கு நன்மை இல்லாத விஷயம் என்று நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஆறாவது விஷயம். ஏழாவது விஷயம், கொடுங்கோல ஆட்சி. அந்த கொடுங்கோல ஆட்சியாளருடைய அவங்க அவங்க நமக்கு சாதகமாக இருப்பாங்க, அவங்க உதவி செய்வாங்கன்னு சொல்லி அவங்க அந்த அவங்களை அவங்கள அந்த கொடுங்கோல ஆட்சியை அவங்க அந்த ஆட்சியை ஆட்சியாளர் நம்ம நேசிப்பது, பிரியப்படுவது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் ஃபிரோவனை நேசிப்பதை போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஈமான்தாரி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பிரியப்பட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையான வெற்றி அவங்களுக்கு கொடுத்தான். ஃபிரோவனை பிரியப்பட்டவங்களுக்கு அல்லாஹ் நைல் நதியில் மூழ்கடிக்க வைத்தான். அதே மாதிரி தான் கொடுங்கோல ஆட்சியாளர்களை நேசிப்பது. தஜ்ஜால் கொடுங்கோல ஆட்சி வரக்கூடிய ஆளுங்கள் வருவான். அப்போ தஜ்ஜாலு கொடுங்கோல ஆட்சி நல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. தஜ்ஜால் யூதர்களை நஸ்ரானிகளை தான் அவங்க அதிகமான கூட்டம் சேருவாங்க, போவாங்க, தஜ்ஜாலை பின்னாடி போவாங்க. ஈமான்தாரிகள் அவங்கள பார்த்து விலகி கொள்வாங்க. ஆனால் சில பேர்கள் அந்த தஜ்ஜாலு சொர்க்கத்தை மாதிரி காட்டுவாங்களோ, வலது கையில் சொர்க்கம் இருக்குது, வா வா நான் தான் இறைவன் வான்னு சொல்லி கூப்பிடுவான். மக்கள் அதை பார்த்து விட்டு அந்த கொடுங்கோல ஆட்சியான தஜ்ஜாலை பார்த்து போவாங்க. அவன் சொர்க்கத்தில் போட்டால் நரகமாக மாறிடும் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்படிப்பட்ட கொடுங்கோல ஆட்சியாளர்களை நேசிப்பது இதுவும் அவங்களுடைய செயல் வீணான செயல், நேரம் வீணாகுது, அதில் எந்த நன்மையும் இல்லை. ஏழாவது விஷயம். எட்டாவது விஷயம், தேவையில்லாத சிந்தனைகள் தேவையே இருக்காது. அல்லாஹ் ஏன் சூரியனை படைச்சான், ஏன் அப்படியே இரவாகவே இருக்கலாமே, கடலை ஏன் அப்படியே கடலை ஏன் க அலை அடைச்சிட்டே இருக்குது, கடை கடலை ஏன் அலை அடிச்சுட்டே இருக்குது, இந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகள் தேவையில்லாத சிந்தனைகளை செ செலுத்தி அவன் என்ன செய்கிறது, அவன் வீணாக போகிறது, அவன் லூஸ் லூஸாக போகிறது. அதாவது அவனுக்கு எந்த எந்த நன்மையும் இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய நேரங்களை காலங்களை அல்லாஹ் படைச்சதை நம்ம அல்லாஹ் தஆலா நமக்கு படைச்ச, நமக்கு அல்லாஹ் நம்ம உருவாக்கின அல்லாஹ் படைச்ச படைப்பினங்கள் வானத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யலாம், அல்லாஹ்வுடைய வல்ல வல்லமை அறியலாம், பூமியை பற்றி ஆராய்ச்சி செய்யலாம், அல்லாஹ்வுடைய வல்லமை அறியலாம். இதை வல்லமை வல்லமைக்காக வேண்டி ஆராய்ச்சி செய்யலாம். ஆனால் தேவையே இருக்காது. தேவையில்லாத போன பத்து வருஷம் முன்னாடி நம்ம அங்கே போயிருந்தா எப்படி இருக்கும், இங்கே போயிருந்தா இப்படி இருக்கும், நம்ம அதை செஞ்சிருந்தா கோடீஸ்வரனாக இருக்கலாம், கார் வாங்கியிருக்கலாம், பங்களா வாங்கியிருக்கலாம், நான் இப்படி ஆயிட்டேன் அப்படி தேவையில்லாத சிந்தனையை சிந்தித்து கொண்டு ஒரு மனிதர் உட்கார்ந்துருந்தான்னு சொன்னால் அது அவருக்கு எந்த நன்மையும் இல்லை. இதுதான் எட்டாவது விஷயமான நன்மை இல்லாத விஷயம். ஒன்பதாவது விஷயம், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பொது சேவைகள் செய்யக்கூடியவர்கள் இறைவனுக்காக வேண்டி இறை வழிகளாக வேண்டி பொது சேவைகளை செய்வது. நன்மை கிடைக்கக்கூடிய விஷயத்திலேயே தஆவனு அல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான விஷயம் பக்கம் நன்மையான விஷயம் பக்கம் அவங்க என்ன செய்கிறது, உதவி செய்வது. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரியமான அது போதுமான அந்த அந்த சேவை நல்ல அல்லாஹ்வுக்கு உதவி, அந்த சேவைக்கு நன்மை நன்மை தரக்கூடிய சேவை. இது தேவையில்லாத உதவி. ஆனால் மது குடிக்கக்கூடிய மது குடி கொடுக்கக்கூடியவருக்கு நான் மது அருந்து அருந்து போகிறேன், ஏதாவது பணம் இருந்தால் கொடு, அவங்களுக்கு உதவி செய்வது, அது உதவி தான். மது அருந்துவதற்கு உதவி செஞ்சு உதவி பண உதவி செய்வது இது சேவைதான். ஆனால் அல்லாஹ்வுக்கு கோபமான சேவை, இது அல்லாஹ்வுக்கு பிரியமில்லாத சேவை. பசியால் வர்றாரு, பசிக்குது, உணவு கொடுக்க காசு கொடுக்கலாம், நன்மையான விஷயம். நான் என்ன செய்கிறேன், நான் விபச்சாரத்துக்கு போகிறேன், எனக்கு உதவி செய்யுங்க. இல்லை நான் ஒரு தேட்ரு பணிய போகிறேன், ஒரு தேட்ரு வாங்குறதுக்கு இடம் வாங்குறேன், தேட்ரு வாங்குறதுக்கு என்ன செய்கிறேன், ஒரு கட்டிகிட்டு இருக்கிறேன், பணம் பத்தலை, அதுக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்வது. அது மாதிரி ஹராமான விஷயங்களுக்கு லேட்ரி எனக்கு வாங்கித்தாங்க, இல்லை வட்டி பணம் நான் வட்டி தொழில் நடத்துகிறேன், எனக்கு ஒரு இடம் கொடுங்க, இது மாதிரி ஹராமான விஷயத்தில் உதவி செய்வது.
பொது சேவை செய்வது அல்லாஹ்வுக்கு பிரியமான வழிமுறையிலே எம்எஸ்கே சேவை குழு மூலமாக என்னென்ன பணிகள் செய்கிறோம் மக்களுக்காக வேண்டி ஜமாத்தோடு இணைஞ்சு உலமாக்கூடிய ஆலோசனையில் நிர்வாக பொறுப்பில் வீடு வீடுக்கு சென்று அவங்க களப்பணியில் இறங்கி வீடுகளை எப்படி இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பது, அவங்களுக்கு உணவு இல்லைன்னா உணவு அளிப்பது, அவங்களுக்கு வீடு சரியில்லைன்னா வீடு கட்டி கொடுப்பது, அவங்களுக்கு வேலை சரியில்லைன்னா வேலை செய்து கொடுப்பது, இப்படி என்னென்ன மக்களுக்கு தொண்டு செய்வது, மக்களுக்கு பொது சேவை செய்வது, இதுதான் பொது சேவை தன்மை நன்மை இருக்கிறதே தவிர ஹராமான விஷயத்திலே பொது சேவை செய்வது எந்த நன்மையும் இல்லை. ஒன்பதாவது. பத்தாவது, அந்த மனிதன் சொர்க்கத்திலே கவலையாக கொண்டிருப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸு பில் ஹக்கி வதவாஸு பிஸ் ஸப்ர். காலம் மீது சத்தியமாக மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமலை செய்யக்கூடிய அந்த உண்மையை சொல்லி சத்தியத்தை சொல்லி வத்தவாசு ஹக்கி வத்தவாச சபுரு உண்மையை சொல்லி சபரான முறையில் இருந்து இருக்கக்கூடியவங்களை தவிர அனைவரும் நஷ்டம் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வல்லசரி சூரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூறாவை பற்றி சொல்லுவாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, இந்த ஒரு சூறாவை நம்ம பற்றி பிடிச்சாலே போதும் உலகத்தில் சொர்க்கம் போயிடலாம். அந்த அளவுக்கு நம்ம அந்த இந்த சொர்க்கம் இந்த சூறா விளக்க தெரிஞ்சாலே போதும், நம்ம நல்லவங்களாக மாறிடலாம், நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் சொல்ல பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து வரலாம். அந்த அளவுக்கு இந்த சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக சிறப்பான சூறாவாக அல்லாஹ் நமக்கு இறக்கியிருக்கிறான். வல்லசை அத்தியாயம். அவன் அந்த சொரு நாளை சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகள் கவலையோடு இருப்பாங்க. அல்லாஹுவே, நான் உலகத்தில் இருக்கின்ற பொழுது என்னுடைய செயல்கள் மூலம் எந்த நன்மையில்லாத செயலாக ஆகிவிட்டதே, எந்த நன்மையும் செய்ய எந்த நன்மையும் கிடைக்காத வாழ்க்கையிலே நான் இருந்துட்டேனே, தொழுகாமல் இருந்துட்டேனே, தர்மம் செய்யாமல் இருந்துட்டோமே, அல்லாஹ் ரசூலு பிரியப்படாமல் வாழ் வாழாமல் இருந்துட்டோமே, இஹ்லாஸான முறையிலே தூய்மையான முறையிலே நான் இபாதத் செய்யலையே, நான் அல்லாஹ்வுக்கு பிரியமானவனாக நான் உதவி செய்யலையே, நான் அல்லாஹ்வுக்கு பிரியமான உதவி அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையிலே நான் ஒரு நண்பனை தேர்ந்தெடுக்கவில்லையே, நான் ஒரு உதவி செய்யலையே அப்படின்னு அவன் அந்த சொர்க்கத்திலே நினைத்து கவலையோடு இருப்பான் என்று முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயமெல்லாம் அறிந்து எந்த நன்மை இல்லாத விஷயங்களை நம்ம எல்லாம் அதை அறிந்து நன்மையான விஷயங்கள் என்னென்ன என்று அறிந்து புரிந்து எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அதை நல்ல நல்ல வழியிலே வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்லோநாதன் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஏராளமான சப்ஸ்கிரைபர் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்யக்கூடிய அந்த மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிற அல்லாஹுவே அவங்களுடைய எல்லா தேவைகளும் பரக்கத்தாக்கி உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு இபாதத்தான வாழ்க்கையை ஆக்கி அமல் செய்யக்கூடிய, நன்றி செலுத்தக்கூடிய தக்குவாதாரிகளாக, ஈமான்தாரிகளாக, வேலை வாய்ப்பில் பர்க்கத்துள்ளவங்களாக, ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய மிகப்பெரிய அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கை வாழ்ந்து சொர்க்கத்தை பார்த்து சிரித்த முகத்தோடு உள்ள மௌத்தை நமக்கெல்லாம் நசீபாயி உயிருக்கும் மேலான கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே.